Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் இந்த கார்த்திகை மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை யாரை வழிபாடு செஞ்சால் நாம் நினைச்ச காரியம் வேண்டிய வேண்டுதல் வந்து நிச்சயமாக நடக்கும் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நான் ஷேர் பண்ணுறேன். தீராத கஷ்டத்தில் இருக்கிறவங்க, வேண்டுதல்கள் சீக்கிரமே நிறைவேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ரொம்ப துன்பம், கடன், நோய் இது எல்லாத்துலையும் இருந்து விடுபடணும்னு நினைக்கிறவங்க, பிரிஞ்ச தம்பதிகள் வந்து ஒன்று சேரணும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது தீருவதற்கு இந்த கார்த்திகை மாத ஞாயிற்றுக்கிழமையில இந்த தெய்வத்தை மட்டும் விரதம் இருந்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உடனடியாக நல்ல பலன் கிடைக்கும். அப்படிப்பட்ட வழிபாடை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். இந்த பதிவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த கார்த்திகை மாதம் ஆன்மீக சிறப்புக்குரிய மாதம்னே சொல்லலாம். இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே நடைபெறும் சிவ வழிபாடு ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த கார்த்திகை மாத விரதம் இருக்கிறதுனால கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி சுபிட்சம் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல இந்த கார்த்திகை மாதத்துல வரும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல செய்யப்படும் வழிபாடு மற்றும் கடைபிடிக்கப்படும் விரதம் வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த கார்த்திகை ஞாயிறு விரதம் அப்படிங்கிறது கார்த்திகை முதல் ஞாயிறு அன்னைக்கு தொடங்கப்பட்டு தொடர்ந்து 12 வாரங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமைகள்ல கடைபிடிக்கப்படும் ஒரு விரதம். இந்த நவகிரகங்கள் எல்லாமே இந்த விரதத்தை கடைபிடிச்சு தான் நிறைய வரங்களை வந்து பெற்றாங்களாம். அதனால இந்த விரதத்தை கடைபிடிச்சோம் அப்படின்னா நவகிரகத்தால நமக்கு இருக்கக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே நீங்கி நன்மை கிடைக்கும். இந்த கார்த்திகை மாத ஞாயிற்றுக்கிழமைகள்ல நீராடி இறைவனை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா எல்லா பாவங்களும் நீங்கும். இப்படி நீராடுவதா கார்த்திகை நீராடல் அப்படின்னு சொல்வாங்க. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்கான அற்புதமான விரத நாள் தான் இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய ஞாயிறு விரதம். இப்படி பல சிறப்பு மிக்க கார்த்திகை மாதத்துல வரும் அனைத்து ஞாயிற்றுக்கிழமைகளிலும் சோளிங்கர் சென்று அங்குள்ள யோக நரசிம்மரை தவறாம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா வேண்டுதல் நிச்சயமா நிறைவேறும். இந்த கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமைக்கும் சோளிங்கர் நரசிம்ம பெருமாளுக்கும் அப்படி என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். வருடத்தின் அனைத்து நாட்களும் யோக நிலையில பார்க்கப்படும் சோளிங்கர் நரசிம்ம பெருமாள் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகள்ல மட்டும் தன்னுடைய பக்தர்களை கண் திறந்து பார்த்து அருளாசை வழங்கும் அற்புத நிகழ்வு இன்னைக்கும் நடந்துட்டு இருக்கு. இந்த நாள்ல சோளிங்கருக்கு நேரில் சென்றோ இல்லைன்னா வீட்டில் இருந்தபடியோ நரசிம்மரை நாம் நினச்சி வழிபாடு செய்யலாம். விரதம் இருந்து வழிபாடு செய்யணும். நாளை அப்படிங்கிறது நரசிம்மர்கிட்ட இல்லைன்னு சொல்லுவாங்க. தன்னை வழிபடும் பக்தர்களை ஒரு நிமிடம் கூட காக்க வைக்காம உடனே வந்து அருள் கொடுக்கக்கூடியவர், அவங்க வேண்டிய வரங்களை அள்ளி கொடுக்கக்கூடியவர் நரசிம்ம பெருமான். அப்படிப்பட்ட நரசிம்மரை கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகள்ல வெறும் 24 நிமிடங்கள் மட்டுமே வழிபட்டாலே போதுமானது. விஸ்வாமித்திரர் கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமைகள்ல நரசிம்மரை விரதம் இருந்து 24 நிமிடங்கள் வழிபாடு செஞ்சுதான் பிரம்மரிஷி பட்டத்தை பெற்றதாக புராணத்துல இருக்கு. ஆனா அதனால இந்த கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமைகள்ல நரசிம்மருக்கு பிடித்தமான பானகம் நெய்வேத்தியம் ஏதாவது செஞ்சு வச்சு அவரை நினைச்சு அந்த 24 நிமிடங்கள் மனமுருகி பிரார்த்தனை செஞ்சீங்க அப்படின்னா நீங்க என்ன வேண்டுதல் வச்சாலும் அது அப்படியே சீக்கிரமே நடக்கும். அதை கண்டிப்பா நரசிம்மர் வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. இந்த கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமைகள்ல நரசிம்மரை வேண்டினால் மனம் மற்றும் உடல் தொடர்பான பிரச்சனைகள், அப்புறமா எதிரிகள் தொல்லை, கடன் தொல்லை, பில்லி சூனியம், திருமண தடை, இந்த இதுல இருக்க முன்னேற்றத்துல இருக்கக்கூடிய தடை எல்லாமே தீரும். வேண்டிய வரங்கள் உடனே வேண்டியபடி கிடைக்கும். அதனால இந்த மாதத்துல கார்த்திகையில வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகள்ல நரசிம்மருக்கு துளசி படைச்சு அவரது 108 திருநாமங்களை சொல்லி வழிபாடு செய்யறது இன்னும் கூடுதல் சிறப்பு. வாழ்க்கையில எப்படிப்பட்ட தீராத கஷ்டத்துல சிக்கிக்கொண்டு இருந்தாலும் இந்த நாள்ல நரசிம்மரை வழிபாடு செய்யறதுனால அதிலிருந்து உடனடியாக விடுபடுறதுக்கு ஒரு வழி கிடைக்கும். அதனால நம்பிக்கையோட இந்த வழிபாடை செஞ்சு பாருங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல கோயில் இருக்கு, நரசிம்மர் கோயில் இருக்குன்னா அங்க போய் பண்ணுங்க. வீட்லயே நரசிம்மரோட விக்கிரகமோ இல்லைன்னா படமோ வச்சிருந்தீங்க அப்படின்னா துளசி சாற்றி அஷ்டோத்திரம் சொல்லி இந்த வழிபாடு நீங்க செய்யலாம். ஒரே ஒரு நெய் தீபம் ஏத்தி வச்சு நீங்க இந்த வழிபாடு செய்யலாம். இது ரொம்ப எளிமையான வழிபாடு தான், எல்லாருனாலையும் செய்யக்கூடிய ஒரு வழிபாடு தான். அதனால இந்த கார்த்திகை மாத ஞாயிற்றுக்கிழமையில உங்களுக்கு எந்த மாதம் ஆரம்பிக்க முடியுமோ அதிலிருந்து நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய என்ன பிரார்த்தனையா இருந்தாலும் எந்த பிரார்த்தனை சீக்கிரம் நிறைவேறணும், எது உங்களுக்கு முக்கியமா நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை முன்னாடி வச்சு நீங்க இந்த வழிபாடை செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.